Hosur அடுத்த மாருதி நகரில் பணம் கேட்டு தொந்தரவு செய்து வந்த கார் ஓட்டுநர் 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுப்பதாக கூலிப்படையை வைத்து கொன்ற கள்ளக்காதலி உட்பட 7 பேரை அட்கோ போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே உள்ள மாரசந்திரம் கிராமத்தை சேர்ந்தவர் ஹரிஷ். இவர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட தலைவர் பிரசாந்த் என்பவருக்கு கார் ஓட்டுநராக வேலை பார்த்து வந்துள்ளார். அவரும் அதிமுகவில் உறுப்பினராக இருந்த நிலையில் ஹரிசுக்கும் ஒசூர் வானவில் நகரில் கணவரை பிரிந்து வாழும் மஞ்சுளா என்பவருக்கும் கள்ள தொடர்பு இருந்துள்ளது. கடந்த 2ஆம் தேதி இரவு ஹரிஷ் மஞ்சுளாவின் வீட்டுக்கு சென்றுள்ளார். பின்னர் இரவு 9 மணியளவில் அங்கிருந்து தனது இருசக்கர வாகனத்தில் திரும்பி வந்தபோது அவரை வழிமறித்த மர்ம நபர்கள் மாருதி நகர் பகுதியில் அவர் மீது தாக்குதல் நடத்தி ஓட ஓட விரட்டி அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஒசூர் அட்கோ போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் மஞ்சுளா ஹரிஷ் தன்னை துன்புறுத்துவதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதனால் போலீசாருக்கு மஞ்சுளா மீது சந்தேகம் ஏற்பட்டது. இந்த வழக்கு சம்பந்தமாக மஞ்சுளாவை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் பல்வேறு தகவல்கள் கிடைத்துள்ளது. அது தொடர்பாக போலீசார் தரப்பில் கூறப்பட்டதாவது, ஹரிஸிற்கு திருமணமாகாத நிலையில் மஞ்சுளாவுடன் அவர் நெருக்கமாக இருந்து வந்துள்ளார். மேலும் அடிக்கடி பணம் கேட்டு மஞ்சுளாவிற்கு அவர் தொந்தரவும் கொடுத்துள்ளார். ஹரிஸிற்கு இதுவரை 80 லட்சம் ரூபாய் வரை மஞ்சுளா பணம் கொடுத்துள்ளதாகவும் அதனால் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு மஞ்சுளா ஹரிஸிடம் கேட்டுள்ளார். ஆனால் திருமணத்திற்கு ஹரிஸ் சம்மதிக்கவில்லை என தெரிகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் பணம் கேட்டு தொந்தரவு செய்து அடித்ததால் தான் மஞ்சுளா ஹரிஷ் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அதன் பின்னர் இருவரும் சமாதானமாகி ஒன்றாக சேர்ந்து கொண்ட போதும் தினமும் 2000 ரூபாய் பணம் வேண்டும் என ஹரிஷ் தொந்தரவு செய்துள்ளார். ஹரிஷ் தொடர்ந்து மஞ்சுளாவிற்கு தொந்தரவு கொடுத்து வந்ததால் அவரை தீர்த்து கட்ட மஞ்சுளா முடிவு செய்தார். அதற்காக தனக்கு தெரிந்த கும்பலுக்கு 10 லட்சம் ரூபாய் தருவதாக கூறி ஹரிஷை கொலை செய்ய ஏற்பாடு செய்துள்ளார். அதன்படி கடந்த 2ஆம் தேதி இரவு நேரத்தில் மஞ்சுளா வீட்டுக்கு சென்றுவிட்டு இருசக்கர வாகனத்தில் திரும்பி சென்ற ஹரிஷை அந்த கும்பல் விரட்டி விரட்டி அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளது. மஞ்சுளா வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழில் செய்து வந்துள்ளார். கர்நாடகாவில் இவர் மீது ஒரு விபச்சார வழக்கும் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த கொலை வழக்கு சம்பந்தமாக மஞ்சுளா மற்றும் ஒசூர் கும்பாரப்பேட்டையை சேர்ந்த மோனிஸ், அலசநத்தம் பிஸ்மில்லா நகரை சேர்ந்த முகமது ரிகான், தோட்டகிரியை சேர்ந்த முஜாமில், பழைய மத்திய